காசியில் தான் அவங்க அகோரிகள் இமயமலை அடிவாரத்தில் இந்த ரெண்டு இடத்துல தான் இருக்காங்க. சாமியார் இருக்கிற பேரில் அவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க. சிறுநீரை குடிக்கிறது எல்லாம் பண்ணுறாங்க. அகோரியை பார்த்தேன்னு சொல்லி கும்பிட்டு வந்து அந்த அந்த மூத்திரத்தை வேற நமக்கு வந்து தீர்த்தமாக கொடுக்குறாங்க. படிக்கக்கூடாதுங்கிற மாநிலங்க, அறிவு வந்துடக்கூடாதுங்கிற மாநிலம், காட்டு மிராண்டிகளை சுத்துற மாநிலம். அங்கே போய் நம்ம என்னத்தை பண்ண முடியும்? அங்கே அகோரி தான் இருப்பான். மனு மனிதர்களை திங்கிறவங்க அங்கே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி மாநிலம். தொழிற்சாலைகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை, என்ன பண்ண சொல்றீங்க? இந்த மாதிரி வேஷம் போட்டாக்க ஏதோ வர உழுவுற காசு வச்சு பொழைக்கலாங்க. பொழப்பு தானுங்க. நல்ல வசூல் இருக்குதுன்னா நான் கூட அகோரியா மாறுவேன். என்ன பண்ண முடியும்?
இப்ப நீங்க சொல்வது போல இந்த கும்பமேளா கூட கிட்டத்தட்ட நாற்பது கோடி மக்கள் வந்து சென்றிருந்தார்கள்.
நிர்வாணமா போவானுங்க. அவனுங்களுக்கு வழக்கமே அது.
அந்த கும்பமேளால கூட அவங்க இருந்தாங்க.
அது அதான் மேநாட்டு பத்திரிகை the most barbarous religious function ever அப்படின்னு தான் போடுறாங்க. கேனிபால்ஸ்னா மனிதர்களை சாப்பிட்றவங்க. இன்னைக்கு அவங்க இல்லை. அவங்க எங்கே இருக்காங்கன்னா காசிலையும் லக்னோவிலையும் டெல்லியிலையும் சப்தர்ஜங் ரோட்ல அங்கெல்லாம் தான்.
ம். அவங்க ஆடை கூட அணிய மாட்டேங்கிறாங்க சார். நிர்வா நிர்வாணமா பொது வெளியில அலையறாங்க.
எதுவும் இருக்கா, நிர்வாணமா நிற்பான், நிர்வாணமா நிற்பான். இங்க ரொம்ப நாள் ஒரு ஆள் மந்தவெளியில ஒருத்தாள் சுத்திக்கிட்டு இருந்தான்.
ஓ! இங்க சென்னையிலயா?
இங்கே ஒரு ஆள் சுத்திக்கிட்டு இருந்தான்.
மந்தைவெளியில?
அப்புறம் அடிச்சு உதச்சி இது பண்ணி அப்புறம் தான் அவன் காணாம போயிட்டான்.
சார் வணக்கம். அ இந்த அகோரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த துறவிகள், அவர்கள் வந்து ஒரு அவங்களுடைய வாழ்க்கையே வந்து ஒரு தனி உலகம் போல தான் வந்து நம்ம செய்திகள்லாம் நம்ம பார்க்கிறோம். அ இந்த அகோரியா மாறுறாங்கல்ல சார், அது வந்து அவங்களுக்கு எப்படி தூண்டுது?
அகோரிகள்லாம் வடநாட்டில் தான் இருக்காங்க.
ஓ! வடநாட்டுல தான் இருக்கு.
அது இன்னும் சொல்ல போனால் காசியில தான் இருக்காங்க.
காசில. ஓ!
காசியில தான் அவங்க அகோரிகள் இமயமலை அடிவாரத்தில் இந்த ரெண்டு இடத்துல தான் இருக்காங்க. சாமியார் இருக்கிற பேரில் அவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க.
ம்.
சிறுநீரை குடிக்கிறது எல்லாம் பண்ணுறாங்க. அது பா ஃபோட்டோஸே வந்துருக்குது. அவன் நிர்வாணமாக நிற்கிறான், அவன் யூரின் பாஸ் பண்ணுறான், ஒரு ஆள் குடிச்சிக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு அங்கே இருக்குது. அவன் ஏங்க அந்த உத்தரப்பிரதேச மா மாநிலம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நூறு அரசு பள்ளிகள் மூடப்பட்டனன்னு வருது.
ஆமா.
படிக்கக்கூடாதுங்கிற மாநிலங்க, அறிவு வந்துடக்கூடாதுங்கிற மாநிலம், காட்டு மிராண்டிகளை சுத்துற மாநிலம். அங்கே போய் நம்ம என்னத்தை பண்ண முடியும்? அங்கே அகோரி தான் இருப்பான். மனு மனிதர்களை திங்கிறவங்க அங்கே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி மாநிலம். சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் விட்டுட்டு இருக்கான். ஒரு ஒரு ஆள் வந்து ராக்கெட்டில் மேலே போயிட்டு இருக்கான். இந்த பக்கம் அகோரின்னு சொல்லிட்டு மனுஷ மாம்சத்தை திங்கிறவனு அதே ஊரில் தான் இருக்கான். அதுதான் வேடிக்கை. சனாதனம் இன்னும் மாறலைங்க.
ஓ! அதுவும் சனாதனத்தினோட ஒன் ஆஃப் the part தான் இந்த இதுவா?
ஆமா, அவன்லாம் அகோரி என்ன இயேசுவை கும்பிட்றான், அல்லாவை கும்பிட்றான்.
சிவன கும்பிடுறாங்க.
அப்புறம் சிவன் இல்லை, அவனுக்கு எந்த சாமியும் கிடையாது, அவனே சாமி.
ம். ஓ!
அவனே சாமி. மனுஷன் மா மா இதை திங்கிறான்னாக்கா அவன் என்ன எப்படி இருக்க முடியும்?
பிணந்தின்னிகளா இருக்காங்களா? ஓ!
அதான் அந்த காலத்திலேயே பாரதி எழுதியிருக்காரு, பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு.
ம், ம்.
ஆக அந்த பிணத்தை திங்கிற இது இருந்தது.
ஓஹோ!
அது கேனிபால்ஸ்ன்னு பேர். ஆப்பிரிக்காவில் இருந்தாங்க ஒரு காலத்தில். காங்கோ காங்கோவில் இருந்தவங்கெல்லாம் வந்து அந்த மனிதர்களை சாப்பிட்றவங்க கேனிபால்ஸ்ன்னு பேர்.
ஆதிவாசிகள்.
அப்புறம் தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ரிஃபைன் ஆகி இன்னைக்கு கேனிபால்ஸ் இல்லை. ராபின்சன் குரூசோங்கிற ஒரு நாவலில் வந்து கேனிபால்ஸுக்கிட்ட அவன் சிக்கிக்குவான், எப்படி தப்பிக்கிறாங்கிறது தான் கதை. கேனிபால்ஸ்னா மனிதர்களை சாப்பிட்றவங்க. இன்னைக்கு அவங்க இல்லை. அவங்க எங்கே இருக்காங்கன்னா காசிலையும் லக்னோவிலையும் டெல்லியிலையும் சப்தர்ஜங் ரோட்டில் அங்கெல்லாம் தான் இருக்காங்க.
ம். இப்ப இவுங்க இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ப பதறுது. ரொம்பவே ஒரு இழிவான ஒரு இதுவா இருக்கு பார்க்கும்போது.
உங்களுக்கு எனக்கு தாங்க இழிவு.
ஆ. ஆனா அவங்கள வந்து துறவியாட்டும் அதான் சொல்றேன்.
அவங்கள பார்க்கறது இங்கேருந்து பஸ் ஏறி போறான்ல, டூர்ல டூர்ல போறான்னு.
இங்க இருந்து டூர் போறாங்க, ட்ரெயின்ல புடிச்சு போறாங்க, பிளைட்ட புடிச்சு போறாங்கன்னா.
ஆ அப்புறம் அகோரியை பார்த்தேன்னு சொல்லி கும்பிட்டு வந்து அந்த அந்த மூத்திரத்தை வேற நமக்கு வந்து தீர்த்தமாக கொடுக்குறாங்களே, அதுவும் பார்த்துருக்கேன்.
அய்யய்யோ!
அப்புறம் எப்படி அந்த மூத்திரத்தை வண்டியெல்லாம் தூக்கிட்டு வந்தேன்டா, இவன் மூத்திரத்தையும் கொடுத்தான்னு நம்ம தெரியாது, எவனுக்கு தெரியும். நம்பிக்கைன்னு வந்துருச்சுன்னா இதெல்லாம் தப்பு கிடையாதுங்க, அவ்வளோதான்.
ஓஹோ!
இந்த மாதிரி ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க, இன்னும் இருக்காங்க.
ஓ!
பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடுற ஊர்ல எப்படி நீங்க நாகரிகத்தையும் அறிவையும் எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஓஹோ!
இப்படித்தான் நடக்கும்.
ஓஹோ! இப்ப அவங்களுடைய இப்ப நீங்க சொன்னீங்க, அவங்களே தன்ன தானே கடவுள்ன்னு கருதிப்பாங்கன்னு சொல்லி, அவங்க ஆடை கூட அணிய மாட்டேங்கிறாங்க சார். நிர்வா நிர்வாணமா த பொது வெளியில அலையறாங்க.
எதுவும் இருக்கா, நிர்வாணமா நிப்பான், நிர்வாணமா நிப்பான். இங்க ரொம்ப நாள் ஒரு ஆள் மந்தவெளியில ஒரு ஆள் சுத்திக்கிட்டு இருந்தான், இங்கே ஒரு ஆள் சுத்திக்கிட்டு இருந்தான்.
ஓ! இங்க சென்னையிலயா? மந்தைவெளிலயா?
அப்புறம் அடிச்சு உதச்சி இது பண்ணி அப்புறம் தான் அவன் காணாம போயிட்டான்.
ஓஹோ! இது எப்ப சார்?
இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பயங்கரமா சுத்திக்கிட்டு இருந்தான்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ம்ஹ்ம்.
அடிச்சு உதச்சதுக்கு அப்புறம் தான் அவன் நின்னான்.
இல்ல அதோட தாக்கம் இங்க தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கு. ஓ! பெரியார் அ போன்றவர்கள்.
இடம் கிடைச்சதுன்னா நம்ம எங்க வேணாலும் வருவோம்.
ஓஹோ! ஓ!
பொழப்பு தானுங்க.
ஓ!
நல்ல வசூல் இருக்குதுன்னா நான் கூட அகோரியா மாறுவேன், அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
கா தொழில் இல்லை, தொழிற்சாலைகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை, என்ன பண்ண சொல்றீங்க?
ம்ஹ்ம்.
இது மாதிரி வேஷம் போட்டாக்க ஏதோ வர உழுவுற காசு வச்சு பொழைக்கலாங்கிறது தான்.
ம், ம், ம்.
இது மாதிரி தான் வரும் இனிமே.
ம், ம், ம். அவங்க வாழ்க்கை முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல சார். எதனால வந்து இப்ப அவங்க அதிகமா வந்து தகாத உறவுகள், அதே போல இந்த கஞ்சா உட்கொட்டுதல் உட்கொள்ளுதல், உணவே சாப்பிடாம பல ஆ- நாட்கள் இருப்பாங்க. கஞ்சா உட்கொண்டா.
அதெல்லாம் கதை விடுவானுங்க. ஆறு மாசமா சாப்பிடலாம் பாருங்க, இருந்துட முடியுமா?
ஆமா.
அந்த மாதிரி சும்மா விட வேண்டியதுதான். காந்தராஜ் ஒரு வருஷமாக சாப்பிடவே இல்லை, அப்படியே வெறும் காற்றை மாத்திரமே சுவாசித்து கொண்டு உயிரோடு இருக்காருன்னு விட்டா யார் வெரிஃபை பண்ண போறா?
ம். இல்ல தண்ணீர் மட்டும் அருந்தி.
அப்படி என்னை வந்து வெரிஃபை பண்ண வந்தாக்கா நான் சனாதனத்துக்கு விரோதியாக நடக்கிற துரோகி, இந்துத்துவாக்கு துரோகின்னு க கிளப்பி விட்டோன்னா உங்க கதை முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். தப்பிக்கிறதுக்கு ஒரே லைன் தானே, இந்துத்துவாக விரோதி முடிஞ்சு போச்சு, தப்பிச்சுக்க.
ம். ம்ஹ்ம். ம், ம், ம்.
கொலை பண்றதுங்கிறது இன்னைக்கு நேத்தாங்க நடக்குது.
ஆ.
திருஞான சம்பந்தன் பேர் வைக்கிறீங்க, எண்ணாயிரம் சமணர்களை கொலை பண்ணி போட்டான்.
ம்.
ஆதிசங்கரன் ஒரு ஆளை சொல்றீங்க, பௌத்த மத துறவிகளை நெருப்பு வச்சு கொளுத்தணும், அதுதானே நடந்தது.
ம்.
அந்த மாதிரி வந்த மதம் தானே அது. அதனாலதான் இன்னைக்கும் பிணம் தின்றாங்க அவங்க வழியில வந்தவங்க.
ம். இப்போ இந்த இப்போ நம்ம தமிழகத்திலே பார்த்திருக்கோம். இந்த நரபலிங்கிற கான்செப்ட் சமீப காலத்துல வந்து ஒரு பேராசிரியர் மற்றும் பேராசிரியை அங்க அந்த தம்பதியினரே தன்னுடைய மகளை வந்து நர நரபலி கொடுத்த ஒரு காட்சிகள்லாம் பார்க்க முடிகிறது. இப்ப இதுக்கெல்லாம் முன்னோடி இந்த அகோரி போன்றவர்களுடைய அந்த தாக்கம் தானா?
சிறு தொண்டருங்கிற கதையை கேள்விப்பட்டது இல்லையா? சிவபெருமான் என்ன கேட்டாரு? உன் பிள்ளைய க கறி பிள்ளைக்கறி சமைச்சு கொடுன்னாரு. தான் பிள்ளைய வெட்டி தான் கொடுக்குறான், சோறு போட்டான். சனாதன தர்மத்தில் இருக்கிறது தானே.
ஓ! அதுவும் இந்து மதத்துல இருக்கிறது தான்.
ஆமா,
ஓஹோ!
மூ மூன்று கடவுள்களும் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேர் வந்து ஒரு சாமியாருடைய மனைவி தாரா, அவளை நிர்வாணமா வந்து எனக்கு சோறு போடுன்னு கேட்டாங்க. இது மாதிரி துறவிகள் மாதிரி வந்து வந்திருக்கவனுக்கு மூணு பேரும் தெரிஞ்சு போச்சு.
ம்.
மூணு பேர்த்தையும் தன்னுடைய சக்தியால குழந்தையா மாத்தி குழந்தையா உட்கார வச்சு ஒரு நிர்வாணமா சாப்பாடு போட்டான். அதான் தாரா சசாங்கங்கிற கதை.
ம். ம். ம்.
இதெல்லாம் சனாதன மதத்துல எல்லாமே இருக்குது.
ம்.
இன்னைக்கு அதெல்லாம் தப்புன்னு நீங்க சொல்ல வர்றீங்க. அன்னைக்கு அதுதான் நியாயம். அந்த நியாயங்கள் இன்னைக்கு தொடருது, அவ்வளோ.
ம். ம். இப்ப இப்பவும் இப்ப நீங்க சொல்றீங்க நவீன காலத்திலயும் இப்பவும் கூட அது வந்து நிர்வாணமா
ஆமா, இன்னைக்கு அவங்க ஆட்சி தானே நடக்குது. ஒன்றிய அரசு அவங்க கிட்ட தானே இருக்குது.
ஆஹா.
அப்புறம் அந்த அந்த ஆட்சி பிறகு அவங்க ஆட்சியை சம்ப இது பண்ணாக்கா இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். என்ன பண்ண முடியும்?
இப்ப நீங்க சொல்வது போல இந்த கும்பமேளா கூட கிட்டத்தட்ட நாற்பது கோடி மக்கள் வந்து சென்றிருந்தார்கள்.
நிர்வாணமா போவானுங்க. அவனுங்களுக்கு வழக்கமே அது.
அந்த கும்பமேளால கூட அவங்க இருந்தாங்க.
அது அதான் மேநாட்டு பத்திரிகை the most barbarous religious function ever அப்படின்னு தான் போடுறாங்க.
ஓ! நம்ம வெ வெஸ்டர்ன்ல வந்து கேவலமா எழுதுறாங்க.
வெளிநாட்டுகளில் கொடுக்குற கமெண்டே தாங்க, காட்டு மிராண்டித்தனமான மத சடங்கு அப்படிங்கிறது தான் அதற்கு கொடுக்கப்பட்ட டைட்டில்.
ஓ! வெஸ்டர்ன் நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் அப்படிதான் எழுதுறாங்க.
அப்படிதான் போட்டாங்க. இங்கே அதை மறைச்சிட்டாங்க, அவ்வளோ.
ஓஹோ!
Most barbaric religious act ever in the world அப்படின்னு தான் போடுறாங்க.
ம், ம், ம். இப்ப இப்போ நம்ம பார்க்கிறோம், இந்த மாதிரியான நிர்வாண சாமிகள், இந்த மாதிரி அகோரிகள் கால்ல ஒரு ஜனாதிபதியே கால்ல விழுந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு பேர் சொல்லி சொல்லணும்னா திரு அப்துல் கலாம் அவர்கள். திரு அப்துல் கலாம் அவர்களே நிர்வாண சாமி கால்லெல்லாம் விழுந்து கூட ஆசீர்வாதம்லாம் வாங்கினாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு மிக உயரிய பதவியில் அடைந்தும் கூட அது மாதிரியான ஒரு இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடும் போது அவங்களுடைய செயல்கள் வந்து ஒரு
இல்லை, அப்துல் கலாம் கிட்ட ஒரு சின்ன எனக்கு ஒரு சங்கடம் என்ன உண்டுன்னா, அவரை பெரிய மனிதர் வந்து உண்மையாக சொல்ல போனாக்கா ஜனாதிபதிகள்லேயே அவர் போல பாப்புலராக இருந்தவங்க யாருமே கிடையாது. இந்திய ஜனாதிபதிகள் பாப்புலாரிட்டிக்கு அவர் பல விஷயங்கள் பண்ணார்.
ம்.
காஞ்சி சங்கர் மடத்துக்கு போய் நின்னார்.
தன்னை பெரிய ச இது மாதிரி காட்டிக்கிறதுக்காக. அப்புறம் தான் வந்து பகவத்கீதை படிக்கிறேன்னார், வீணை வாசிக்கிறேன்னார்.
ஆமா.
மீடியாக்களுடைய அட்டென்ஷனுக்கு இவ்வளவும் பண்ணார். தேவையில்லை, அது தேவையில்லை.
ஓஹோ!
இதெல்லாம் பண்ணி தன்னை வந்து புகழடையரா வச்சுக்கிட்டாரு. உங்க மேல இருந்த மரியாதையெல்லாம் அதுல குறைஞ்சு
ஓ! ஆனா ம்.
அதுல குறைஞ்சு பதவியினுடைய மாண்பை கெடுத்துட்டீங்க. ஒரு ஜனாதிபதிக்கு ஒரு ஒரு காஞ்சி மடத்துல ஒரு உஞ்ச ஒருத்தி பாப்பா எந்திரிக்க மாட்டேன்னாக்கா மக்களை நீ கேவலப்படுத்து, உன்னை தேர்ந்தெடுத்த மக்களை நீ கேவலப்படுத்திருக்க, அவ்வளவுதான் அதுக்காக.
ம், ம். ம், ம், ம்.
அவங்கள நான் தப்பு சொல்ல மாட்டேன், அவங்க வழக்கத்தை அவங்க பண்ணாங்க. நீ யாரா இருந்தாலும் எனக்கு கிளதாண்டானாங்க, அதான் சொல்லிட்டு போற, அவமானப்படுத்துற.
ம், ம்.
அதனாலதான் அவர் மேல எனக்கு இருந்த மரியாதை அப்பவே போயிடுச்சு.
சோ அப்ப அகோரிகளா வந்து உருமாறுறது என்பது கல்வி மற்றும் அந்த மனநோய் இதுதான் காரணம்னு நீங்க ஒரு ஆஸ் எ டாக்டரா நீங்க சொல்றீங்களா?
ஒரு படிப்பு இப்போ வந்து ஒரு வாழ்க்கை தரம் வந்து கொஞ்சம் உயர்ந்து இருக்குது. இப்போ குடிசை மாற்றுவாரியம் இருக்குதுங்க.
ஆமா.
அவன் குடிசையில் இருந்தபோது வந்து காலை கடன்களை முடிக்கிறதுக்கு கட ஆத்தோரத்துக்கு கடலோரத்துக்கு போயிட்டான். அவனுக்கு குடிசை மாற்று வாரியம் கட்டி க கழிப்பறையெல்லாம் கட்டி கொடுத்த உடனே கழிப்பறையை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறதுக்கு அவன் சுத்தமாக இருக்க ஆரம்பிச்சான், குளிக்க ஆரம்பிச்சான். ஐயோ இந்த நல்ல வீடு கொடுத்துருக்காங்க, அதுக்கு நம்ம உழைச்சி சம்பாரிச்சு நம்ம இந்த வீட்டை நம்ம காப்பாத்திக்கணும். சமுதாய புரட்சிங்க அது. அப்படியே மாறினாங்க. அவன் கிடைச்ச கிடைச்சது தின்னுபிட்டு க கண்ட இடத்துல படுத்து தூங்கிவிட்டு கண்ட இடத்துல காலை கடனை முழிச்சுக்கிட்டு இருந்தவன் வந்து ஒரு வீடு கிடைச்ச உடனே பொறுப்பா மாறினான், உழைக்கணுங்கிற எண்ணத்துக்கு போனான். எவ்வளவு பெரிய மாற்றம். அதனாலதாங்க உலகமே வந்து பார்த்துச்சு அதை. அது மாதிரியான இது ஒரு படிப்புன்னு ஒண்ணு வந்து நம்ம படிச்சுட்டோம், நம்ம ஒழுங்கா இருக்கணும்னு நினைப்பான்.
ம்.
பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடுறவனை வச்சுக்கிட்டு சீஃப் மினிஸ்டரா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர் அங்க போய் நாகரிகத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஓ! நீங்க திரு யோகி ஆதித்யநாத் அவர்களே.
வேற என்ன, சாமியார் வேடம் போட்டாக்கா அந்த ஆளு ஒரு அகோரியா என்னமோ, நமக்கு அதுவே ஒரு சந்தேகமா இல்லை.
ஓ!
யாருக்கு தெரியும்? அந்த ஊர்ல தானே அவங்க எல்லாம் இருக்காங்க.
ம்ஹ்ம். Okay sir. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த மாரி இந்த யோகி அந்த அகோரி கல்ச்சர் வந்து தமிழகத்துல அந்த மாரி ஒரு ஊடுருவல் மான ஊடுருவல் ஏற்படுறதுக்குள்ளான ஒரு சமிக்கை இருக்கதா நீங்க நினைக்கிறீங்களா? எப்படி பார்க்குறீங்க?
வரலாம், ஏன் வரக்கூடாது?
ம்.
நீங்கெல்லாம் இருக்கீங்க, நீங்கெல்லாம் சேர்ந்து ப்ரொமோட் பண்ணீங்கன்னா வந்துட்டு போகுது. எல்லா மீடியாவும் ப்ரொமோட் பண்ணுதுன்னா பப்ளிசிட்டிக்காக ஒரு ரெண்டு பேர் அகோரியா மாறுறாங்க, அவ்வளோ.
ம்ஹ்ம். இப்ப சமீப காலங்கள்ல பல அகோரிகள்லாம் வந்து உருவாகி இருக்காங்க. அவங்கலாம் வந்து பேட்டி எடுத்து போடுறாங்க. நான் வந்து இந்த மாரி துறவி நிலையில அடைஞ்சுட்டேன். அந்த நிலைக்கு போயிட்டேன் அப்படின்லாம் சொல்றாங்க.
இப்போ கொக்கைன் கேஸை வச்சுக்கிட்டு பிடிச்சிங்க, ஒரு நாலஞ்சு நடிகர்கள் நல்ல பாப்புலாரிட்டி கிடைச்ச உடனே சினிமா உலகமே வந்துருச்சு.
ஆமா.
நானும் கொக்கைன் போட்டேன், நானும் பிற பப்ளிசிட்டி கிடைக்குது, அதெல்லாம் கொக்கைன் போட்டேன்னு வந்துட்டாங்க.
ம்ஹ்ம்.
அது மாதிரி தான் ஒரு ரெண்டு அகோரிக்கு பப்ளிசிட்டி கொடுத்தீங்கன்னா, ஓ அகோரியா வந்தால் பப்ளிசிட்டி கிடைக்குதுன்னா பல பேர் அகோரின்னு கிளம்பி வருவாங்க.
அது நெகட்டிவா, பாசிட்டிவா அதெல்லாம் பார்க்கிறது இல்ல.
அதெல்லாம் அதுக்கு பப்ளிசிட்டிக்கு அலையிற கூட்டத்துக்கு எது வேணாலும் லாபம் தான், அவ்வளோதான்
ம்ஹ்ம். இது நல்ல தொழிலு. அதனால வந்து இப்படியும் லாபம்.
லாபம்
நம்ம நம்ம பின்னாடி ஒரு பத்து பேர் வருவாங்கிற ஒரு இது.
வருவான், அதை வச்சுட்டு போட போட்டோம்.
ஓ!
ஓகே சார், பல்வேறு விவகாரங்கள்ல அ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.